வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? nivi ammu Tamil novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மறுபடியும் ஒரு புதிய கதையோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். சரிங்க, வாங்க கதைக்குள்ள போலாமா? வன்மையை மட்டுமே கொண்டவன் இந்த ராவணன். அத்தியாயம் 1. டே ராவணா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ பண்றது எனக்கு கொஞ்சமும் சரியா படல. உனக்கு சொசைட்டில நல்ல மரியாதை இருக்கு, அது இந்த விஷயம் கெடுத்துடும் ராவணா. ட்ரெட்மில்லில் ஓடிக்கொண்டிருந்தவன் கீழே இறங்கி துண்டால் தன் வியர்வையை துடைத்துக் கொண்டே இவ்வளவு நேரம் அறிவுரை என்ற பெயரில் கத்திக் கொண்டிருந்தவனை நிமிர்ந்து பார்த்தான். அவன் பார்வைக்கு அர்த்தம் புரிந்தவன் அவனின் உயிர் தோழன் துல்கர். என்னை யாராலும் தப்பா பேச முடியாது துலு. அதுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கணும். அப்படியே பேசினா அவன் உயிரோட இருக்கணுமே. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, நான் ஒரு முறை முடிவு பண்ணிட்டேன்னா அதை எதுக்காகவும் மாத்திக்க மாட்டேன். அது உனக்கே நல்லா தெரியும். இனி இதை பத்தி எப்பவுமே என்கிட்ட பேசவே கூடாது. இதுதான் கடைசியா இருக்கணும். அவன் அழுத்தமாக கூறும்போதே தெரிந்து போனது இது கடைசி எச்சரிக்கை என்று. அதற்கு மேல் துல்கர் ஒன்றும் பேசவில்லை. ஆனால் மனம் கொந்தளித்தது. ஒரு அப்பாவி பெண்ணின் வாழ்வு வீணாக போவதை எண்ணி. இருந்தும் தன் நண்பனை எதிர்த்து எதுவும் பண்ண அவனுக்கு விருப்பமில்லை. அவனுக்கு எது முக்கியம் என்று கேட்டால் கொஞ்சமும் யோசிக்காமல் சொல்வான், என் நண்பன் ராவணன் தான் முதல் என்று. ராவணன் திமிர், ஆணவம் அதிகம் கொண்டவன். இவன் யாரிடமும் அதிகம் பேச மாட்டான். இவன் துப்பாக்கி மட்டுமே பேசும். இவனை எதிர்த்து பேசுவது பிடிக்காது. இவன் விருப்பம் இல்லாமல் இவனை நெருங்கி உரிமை எடுத்துக்கொண்டால் அவர்களை பந்தாடி விடுவான். 6 அடி ஆண் அழகன், இடைவிடாத உடற்பயிற்சியால் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பான். இவனிடம் நெருங்கி பழகும் ஒரே ஆள் துல்கர் மட்டுமே இதுவரை. சிரிப்பு என்றால் என்னவென்று எங்கு விற்கிறது என்று கேட்கக்கூடியவன் துல்கர். கலையான முகம், எப்பவும் இருக்கும் புன்னகை அவனுக்கு கூடுதல் அழகு சேர்க்கும். இருவரும் குழந்தை பருவத்திலிருந்து நண்பர்கள். துல்கரின் சுயநலமில்லா நட்பை அவன் இதுவரை ராவணனின் நண்பனாக இருக்க ஒரே தகுதி. அரைக்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்கவும் ராவணன் கணீர் என்ற குரலால் வர சொன்னான். உள்ளே வந்து நின்றாள் ராவணனின் மனைவி சைத்ரா. ஆளை அசரடிக்கும் அழகு இல்லை, மாநிறம், கலையான முகம், நீண்ட கூந்தல், எப்போதும் கொண்டை போட்டிருப்பாள். கொஞ்சம் குட்டை, கொஞ்சம் வளைந்தால் உடைந்து விடுவாளோ என்பது போன்று ஒல்லியான உடல்வாகு. துல்கர் அவளை வலி நிறைந்த பார்வை பார்த்தான். ராவணன் அவளை கூறிடும் பார்வை பார்த்தான். சைத்ரா தன் கையில் இருந்த பேப்பரை அங்கிருந்த டேபிள் மேல் வைத்தாள். துல்கர் அந்த பேப்பரை எடுத்து பிரித்தவன் அதிர்ந்து போனான். அது டிவோர்ஸ் பேப்பர். அதில் சைத்ரா கையெழுத்திட்டு இருந்தாள். அதை அப்படியே ராவணன் கையில் கொடுத்தான். அவனுக்கும் சிறிய அதிர்ச்சிதான். ஆனால் அதை அவன் காட்டிக் கொள்ளாமல் அவனும் கையெழுத்து போட்டுவிட்டு துல்கரிடம் ஒப்படைத்து, ரொம்ப இழுக்காத, சீக்கிரம் கிடைக்கணும் என்றவன் சைத்ராவின் பக்கம் திரும்பி, உனக்கு எவ்வளவு செட்டில்மெண்ட் வேணுமோ துல்கர் கிட்ட சொல்லிடு என்றவன் இனி பேச ஒன்றுமில்லை என்பது போல் அங்கிருந்து கிளம்பி விட்டான். அதுவரை தலை நிமிராமல் நின்றிருந்த சைத்ரா நிமிர்ந்து துல்கர் அருகில் சென்று, எனக்கு கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லிடுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லிடுங்க என்றவள் அங்கிருந்து கிளம்பினாள். ராவணன் அருகில் செல்லவே பயம் கொண்டவர்கள் அவனிடம் இந்த டிவோர்ஸ் வேண்டாம் என்று கூறும் தைரியம் யாருக்கும் இல்லை. ராவணன் சைத்ரா இருவரும் திருமணம் செய்து 1.5 வருடங்கள் முடிந்துவிட்டது. இருவருக்கும் வீட்டில் உள்ளவர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்தது. இருவரும் ஒருவரை பற்றி மற்றவர் அறியாமல் திருமணம் செய்து கொண்டனர். சைத்ராவை தேர்வு செய்தது ராவணனின் தாத்தா தான். இதுவரை இருவருக்கும் குழந்தை பிறக்கவில்லை. ராவணன் திடீரென்று நேற்று நான் இனி இவளுடன் வாழ விரும்பவில்லை என்று நடு கூடத்தில் வைத்து அனைவரிடமும் அறிவித்தான். சிலருக்கு மகிழ்ச்சி, சிலருக்கு கோபம், இயலாமை, பல உணர்வுகள் கலந்து நின்றனர். அவளுடன் வாழ விரும்பாததுக்கு துல்கர் தன் நண்பரிடம் காரணம் கேட்க அவன் கூறிய காரணத்தில் தலை சுற்றி போனது. அந்த இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் கண்டிப்பாக அடி வாங்கியிருப்பான். அவளுடன் வாழ்ந்து சலித்து விட்டது. எனக்கு அவள் அருகில் செல்லவே விருப்பமில்லை என்று கூறினான். ஒரு பெண்ணை இதை விட அவமானப்படுத்த முடியாது. அவள் விருப்பு வெறுப்புகளை இதுவரை ராவணன் அறிந்ததில்லை. அவளை பற்றி ஏதாவது கூறு என்று தேர்வு வைத்தால் அதில் 0 மதிப்பெண் எடுப்பான் ராவணன். இதுவரை அமைதியாக இருந்த சைத்ரா இதிலும் அமைதியாக தான் இருந்தாள். அனைவரும் அவள் கையெழுத்து போட மாட்டாள், அவன் காலில் விழுந்த அழுவாள், கதறுவாள் என்று எதிர்பார்க்க, ஆனால் சைத்ரா அமைதியாக கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டது ஆச்சரியம்தான். பணம் பத்தும் செய்யும் அல்லவா? இதோ செய்துவிட்டது. நீதிபதி இருவருக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நீங்கள் முழு மனதுடன் சம்மதித்து விவாகரத்து வாங்க வந்துள்ளீர்களா? இருவரும் தலையை மட்டும் அசைக்க இனி ஒருவருக்கொருவர் தொடர்பு இல்லை என்பதற்கு சாட்சியாக விவாகரத்து வழங்கப்பட்டது. சைத்ரா தனக்கு நஷ்ட ஈடாக எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டாள். கோர்ட்டுக்கு வெளியே ராவணன் சைத்ராவை பார்த்து, இந்த நொடியோடு உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாமல் போயிடுச்சு. வெளியே எங்கேயாவது பார்த்தா கூட என்ன தெரியாத மாதிரி நடந்துக்கணும். அதை விட்டுட்டு பழைய உறவை மனசுல வச்சுக்கிட்டு வெளியே எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. உனக்கு வாங்கின பணம் பத்தலனா துல்கர் கிட்ட சொல்லி வாங்கிக்கோ. ராவணன் சென்று விட்டான். சித்தி என்று ஓடி வந்து தன் காலை கட்டி கொண்ட 5 வயது சிறுவனை தூக்கி முத்தம் கொடுத்து கொஞ்சினாள். இனி இவனை பார்க்க முடியாது என்ற ஏக்கம் அவளுக்கு. சித்தி, இனி நம்ம வீட்டுக்கு வர மாட்டீங்களா? என் கூட விளையாட மாட்டீங்களா? எனக்கு சாப்பாடு ஊட்ட மாட்டீங்களா? அந்த குழந்தையின் கேள்விக்கு மெலிதாக சொன்னாள். கண்டிப்பா ஒரு நாள் வருவேன் உன்னை பாக்குறதுக்கு. நீ என்ன மறக்காம இருக்கணும், நல்லா படிக்கணும், யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. இப்போ அம்மா அப்பா கூட போ என்ற அருகில் நின்ற குழந்தையின் பெற்றவர்களிடம் அவனை கொடுத்து கண்ணீரை துடைத்துவிட்டு ஒரு முத்தம் கொடுத்து வழி அனுப்பினாள். அந்த வீட்டில் அவளுக்கென்று இருந்த நல்ல உள்ளங்கள் அனைவரிடமும் தனித்தனியாக பேசி அனுப்பி வைத்தாள். இறுதியாக ஒரு ஓரமாக நின்றிருந்த தன் குடும்பத்தை நோக்கி சென்றவள் அவர்களின் முகத்தை பார்த்து புன்னகைத்தாள்.
அவள் புன்னகையில் அவ்வளவு வலி. இவர்களால் தானே தனக்கு இந்த நிலை. இன்றும் எங்கு நான் வாழாவெட்டியாக இவர்களுக்கு பாரமாக வந்து விடுவேனோ? தங்களை ஊரில் உள்ளவர்கள் அசிங்கமாக பேசுவார்கள். இவளை எப்படி தட்டி கழிப்பது என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு அந்த ராவணன் எவ்வளவோ தேவலாம் என்றிருந்தது சைத்துவுக்கு. சைத்துவின் அம்மா சைத்துவை பார்த்து, அடுத்து என்ன பண்ண போற நீ? ஹாஸ்டல்ல தங்கிக்கோ, கொஞ்ச நாளைக்கு அம்மா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அழைச்சிட்டு போறேன். சைத்து எதிர்பார்த்தது போல பெரிதாக அதிர்ந்து போகாமல் தன் குடும்பத்தை பார்த்து, நான் திரும்பவும் உங்க கூட வந்தா இந்த உலகத்திலேயே என்னை விட முட்டாள் இருக்க வாய்ப்பில்லை. உங்களை நம்பி வந்தா நாயை விட கேவலமா நடத்துவீங்க. உங்க வீட்டுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரி கிடைச்சிட்டாலும் சந்தோஷப்படுவீங்க. என் உடம்புல சக்தி உள்ள மட்டும் உறிஞ்சு குடிச்சிட்டு திரும்பவும் என்னை யாருக்காவது வித்துருவீங்க. இது தவிர வேற எதுவும் நீங்க பண்ண மாட்டீங்கல்ல. இரு கையெடுத்து கும்பிட்டு, தயவு செஞ்சு நீங்க போயிடுங்க, என் வாழ்க்கையில வராதீங்க. உங்களை நான் வர சொல்லவே இல்லை. எதுக்காக நீங்க வந்தீங்க? உங்களை யார் வர சொன்னது? கிளம்புங்க முதல்ல. அவள் கூறியதும் விட்டது போதும் என்பது போல் அவளை அனாதையாக விட்டுவிட்டு கிளம்பினார்கள். இவர்களைப் போல் என் குடும்பம் என் உணர்வுகள் என்று நினைத்து கொண்டு இருந்ததுக்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான். எங்கு செல்வது, என்ன செய்வது எதுவும் தெரியாமல் நடு காட்டில் நிற்பது போல் நின்றிருந்தாள். அவள் கையில் எதுவும் இல்லை. அவள் கொண்டு வரவும் விரும்பவில்லை. ராவணன் பணம் ஒரு ரூபாய் கூட தன்னிடம் இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் கட்டிய தாலியை கூட கழட்டி வைத்துவிட்டு வந்து விட்டாள். போட்டிருக்கும் துணியோடு வந்தவள் அருகில் ஏதேனும் அடகு கடை இருக்கிறதா என்று தேடி ஒரு கடையை கண்டுபிடித்து தன் கையில் இருந்த 4 கிராம் மோதிரத்தை விற்று வெளியே வரும்போதுதான் கவனித்தாள் ஒரு குழந்தை நடு ரோட்டில் நின்று அழுது கொண்டிருப்பதை. வாகனங்கள் வேகமாக சென்று கொண்டிருப்பதைக் கண்டு அழுது கொண்டிருந்தது. வேகமாக ஓடினாள் குழந்தை நிற்கும் திசையை நோக்கி. அதற்குள் குழந்தையை நோக்கி ஒரு கார் வேகமாக வருவதைக் கண்டவள் ஓடி குழந்தையை தூக்க முடியாமல் தள்ளிவிட்டாள். கார் சைத்துவை அடித்து தூக்கியது. தன் மோதிரத்தை வித்து எடுத்து வந்த பணம் பறந்தது. அங்கு இருந்தவர்கள் முதலில் பணத்தை தான் பொறுக்கினர். குழந்தை எழுந்து தன்னை காப்பாற்றிய பெண்ணை நோக்கி ஓடி கன்னத்தில் தட்டி ஆண்டி ஆண்டி என்று அழைத்து பார்த்து அவளிடம் அசைவு இல்லை. வன்மை 2. சைத்ரா மெல்ல கண் விழித்து பார்த்தாள். தன்னை சுற்றி உள்ளவற்றை பார்த்து மலங்க மலங்க மழலை போல் விழித்தாள். ஏதோ புதிதாக ஒரு அறையில் இருக்கிறோம். அதுவும் இங்கிருக்கும் பொருட்கள் முழுவதும் விலை உயர்ந்ததாக உள்ளதே. எங்கேயோ வந்து மாட்டிக்கொண்டோமே. பயத்தில் எச்சில் விழுங்கி பட்டென்று எழுந்தமர்ந்தவள் ஏதோ ஒன்றில் இடித்துக்கொண்டு ஆ வலிக்குதே நெற்றியை தேய்க்க, அச்சச்சோ சாரிங்க, நான் நீங்க கண் முழிச்சதும் அப்படியே படுத்திருந்ததை பார்த்து பயந்து செக் பண்ண வந்தேன். இனிமையான ஆண்குரல் கேட்கவும் நிமிர்ந்து பார்த்தவள் கண்கள் விரிந்து போனது. அவன் அவ்வளவு அழகாக இருந்ததோடு இல்லாமல் எத்துப்பல் தெரிய சிரிக்கும் சிரிப்பு இன்னும் அழகாக இருந்தது. அவனுக்கு அது அழகு சேர்த்தது. அச்சத்தோடு அவனை பார்க்க அவள் ரசனை பார்வை மாறி பயம் தொற்றிக் கொண்டதை பார்த்தவன், அதிதி இங்க வாடா, உன் ஆன்ட்டி கண்ணு முழிச்சிட்டாங்க என்று சத்தமாக அழைத்தாள் தன் மகளை. தன் தந்தையின் குரலுக்கு அடிபணிந்து கையில் பொம்மையுடன் ஓடி வந்த குழந்தையை அடையாளம் கண்டு கொண்டவள் குழந்தையிடம் சென்று, குட்டி, உனக்கு எதுவும் ஆகலையே, சாரிடா, என்னால உன்னை தூக்க முடியல, அதான் உன்னை தள்ள வேண்டியதா போயிடுச்சு, சாரி சாரி, ஆன்ட்டிய மன்னிச்சிடு, உனக்கு எதுவும் காயம் ஆகலையே. தவிப்புடன் அவள் உடல் முழுவதும் ஆராய்ந்து அவள் உடலில் காயம் இல்லை என்ற பின்பே அவளுக்கு நிம்மதியாக மூச்சு விட முடிந்தது. ஹலோ ஹலோ, இங்க நானும் இருக்கேன். நான் அந்த குழந்தையோட அப்பா கரண், இவ அதிதி. உங்களுக்கு ரொம்ப நன்றி என் பொண்ணு உயிரை காப்பாத்தி கொடுத்ததுக்கு. நான் வாழ்றதே என் பொண்ணுக்காக தான். அன்னைக்கு நீங்க மட்டும் இல்லைன்னா என் பொண்ணு நிலையை நினைக்கவே முடியல. கரண் சொல்லும் போதே உடல் வெளிப்படையாக நடுங்கியது. இவ்வளவு நேரம் அழகாக சிரித்தவன் முகத்தில் வேதனையை பார்த்தவள் அது பிடிக்காமல், எதுக்கு நன்றிலா கரண், என்னால செய்ய முடிஞ்சதை செஞ்சேன். அவள் ரொம்ப சாதாரணமாக கூறிவிட்டாள். கரண் அதிசயத்தை பார்ப்பது போல் பார்த்தான். இவ என்ன பொண்ணு, தனக்கு என்ன ஆச்சுன்னு இதுவரை பார்க்கவே இல்லையே, குழந்தைய பத்தி கவலைப்படுறா, உயிரை பணயம் வைத்து செய்ததை சாதாரணமாக சொல்லுகிறாளே, அவளின் மீது மரியாதை உண்டானது. இவன் நினைத்ததைத்தான் வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த இவனின் அம்மாவும் நினைத்தாள். சைத்ரா அதிதியுடன் கதை பேச ஆரம்பித்து விட்டாள். இப்போ உனக்கு வலி இருக்காமா? லேடி குரல் கேட்கவும் நிமிர்ந்து பார்த்தாள். கம்பீரமாக சின்ன சிரிப்புடன் நின்றிருந்தாள் ஒரு பெண்மணி. ஏனோ அவரை கண்டதும் மரியாதை தானாக வந்தது சைத்துவுக்கு. பெட்டில் இருந்து எழுந்து, எந்த வழியை பத்தி கேக்குறீங்க என்றாளே பாருங்கள். மூவரும் வாய்விட்டு சிரித்து விட்டனர். இப்ப என்ன சொல்லிட்டு நீங்க சிரிக்கிறீங்க? இது ஒண்ணும் அவ்வளோ பெரிய காமெடி இல்லையே. கரண் சிரித்து கொண்டே, இவங்க அம்மா கோசலை, அப்புறம் அவங்க கேட்டது உங்களுக்கு தலை வலிக்குதான்னு, ஏன்னா உங்களுக்கு தலையில அடிபட்டு கட்டு போட்டிருக்கு. கரண் கூறியதும் அங்கிருந்த கண்ணாடி முன்பு நின்று பார்த்தவள் அப்போதுதான் கண்டாள் தன் தலையில் இருக்கும் கட்டையும் ஆங்காங்கு சில காயங்களும் கை முட்டிக்கு மேல் ஒரு கட்டும் இருப்பதை. அவள் செயலையே பார்த்து கொண்டிருந்தனர் மூவரும். சைத்து மூவரையும் திரும்பி பார்த்து அசடு வழிய சிரித்தாள். நான் இப்பதான் ஆண்டி பாக்குறேன், எனக்கு வலி ஏதும் இல்ல, அதான் எனக்கு தெரியல. சைத்து அப்போதுதான் உணர்ந்தாள் தான் இவர்களுடன் சகஜமாக நான் நானாக சந்தோஷமாக இருப்பதை. பல வருடங்களுக்கு முன்பு இப்படி இருந்துள்ளது. இன்று மீண்டும் மனம் அமைதியாக இருக்கிறது. கோசலை அவளிடம், நீ இன்னும் உன்னை பத்தி ஒண்ணுமே சொல்லலடா. இவ்வளவு நேரம் இருந்த முகம் மாறி அவள் முகத்தில் வெறுமை வந்து குடிகொண்டது. உடனே அதிதி அவள் கால்களை கட்டி கொண்டாள். அதிதியை தூக்கி கொண்டு நிற்க கோசலை, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேண்டாம் விடு, நாங்க வற்புறுத்தல. தன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் இவர்களை அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. அதிதியை தூக்கி கொண்டு வந்து பெட்டில் அமர்த்து கொண்டு குழந்தையை மடியில் அமர்த்தி கொண்டாள். நீங்களும் உட்காருங்கய்யா, நின்னுக்கிட்டு கதை கேட்க போறீங்களா ஆ என்றதும் சரி உட்காந்துட்டோம் தாயே, இப்ப சொல்லுங்க என்றான் கரண். என்னை பத்தி சொல்ல ஒண்ணும் பெருசா இல்ல ஆண்டி, வேண்டாத பிள்ளையா பிறந்தேன். என் மாமா இருந்தவரை எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருந்துச்சு. கடவுளுக்கு அதுவும் பொறுக்காம என் மாமாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. என் பேர் சைத்ரா. அடுத்து என் அண்ணன் ஒரு பொண்ணை விரும்பினா, அவ தம்பிக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவ அக்காவை இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கான்.
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நிறைய பணம் வாங்கியிருக்காங்க என் அம்மா. அதை வச்சு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் என் கூட வாழ்ந்து போர் அடிச்சு போச்சுன்னு என்னை விவாகரத்து பண்ணிட்டான். அதுக்கப்புறம் எங்க போகன்னு தெரியாம நினைப்பதான் அதிதியை காப்பாத்திட்டு இருந்தேன். அவ்வளவுதான் என் கதை. மூவரையும் பார்த்துவிட்டு, ரொம்ப சோக கீதம் வாசிக்க வேண்டாம், நானே நல்லாதான் இருக்கேன். கோசலையும் கரணும் இனி இதை பற்றி இவரிடம் பேசி காயப்படுத்த வேண்டாம் என்று முடிவு செய்து, அடுத்து என்ன பண்ண போற சைத்து? எனக்கும் தெரியல கரண், இனிதான் முடிவு பண்ணணும். இந்த சென்னையில எனக்கு ஒரு வேலை கிடைக்காதா? கோசலை தன் மகன் முகத்தை பார்க்க அவனும் தன் அன்னையை பார்த்து சொல் என்பது போல் கண்ணசைக்க, நீ எங்க கூடவே இரு சைத்து, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுக்கே வெளிச்சம் வந்த மாதிரி இருக்கு. என் பேத்திக்கு அம்மா இல்ல, அதிதி யார்கிட்டயும் போகவே மாட்டா. ஆனா பாரு எப்படி உன்கிட்டயே ஒட்டிக்கிட்டான்னு. அவர் சொன்னதும் தன் மடியில் படுத்து உறங்கும் குழந்தையை பரிவாக பார்த்து அவள் தலையை வருடி விட்டு தட்டி கொடுத்தாள். சைத்து, ரொம்ப யோசிக்காம சரின்னு சொல்ல என்கவும் சரி ஆண்டி என்றாள். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ சென்னையில இல்ல, நம்ம ஊட்டியில இருக்கோம். கரண் சொன்னதும் சைத்துவின் கண்கள் மின்னியது. ராவணன் கோட்டை வெளியே தங்க நிற பலகையில் அழகாக மின்னியது எழுத்துக்கள். மிக பிரம்மாண்டமான அரண்மனை. அந்த குடும்பத்தின் தலைவர் மனோகரன் நடு நாயகமாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவர் வைத்ததுதான் சட்டம். இந்த வீட்டில் பேருக்கு ஏற்றது போல் தானே வீடும் இருக்கும். அது வீடா மியூசியமா என்று கேள்வி கேட்டும் அளவுக்கு அமைதி. அங்கு அப்படித்தான் இருக்க வேண்டும், இல்லை என்றால் தண்டனை கிடைக்கும். அவர் அருகில் குணவதி சோகமே உருவாக அமர்ந்திருந்தாள். பேருக்கு ஏற்றது போல் நல்ல குணம், அதிர்ந்து பேச தெரியாதவள். பாவம், மனோகரனை திருமணம் செய்து இன்னும் ஊமையாகி போனாள். வசதியாக வாழலாம் என்று இவருக்கு அவள் பெற்றோர் கட்டி வைக்க அத்துடன் அவர்கள் உறவு முடிந்து போனது. மனோகரனுக்கு ஒரு மகன் நோய் வந்து இறந்து போனார். அவர் மனைவி மீனாட்சி கணவர் இறப்போடு இந்த வீட்டில் அவர் செல்லா காசு. அடுத்து ஒரு மகள் திருமணம் செய்து இந்த வீட்டிலேயே கணவன் மகள்களுடன் வசிக்கிறாள். மீனாட்சிக்கு 2 மகன், ஒரு மகள். மகள் இலக்கியா, மகன் ராவணன். இருவரும் தாத்தாவின் வளர்ப்பு. அப்போ அவர மாதிரி தானே இருப்பாங்க. மூத்த மகன் ஆகாஷ், மீனாட்சி வளர்ப்பு. அவரின் ஒரே ஆறுதல் மகன், மருமகள், பேரன், தன் மாமியார். துல்கர் குடும்பமும் ராவணன் குடும்பமும் தாத்தா காலத்திலிருந்து நட்புடன் வாழ்கின்றனர். அந்த நட்பு இதுவரை தொடர்கிறது. துல்கர் யாமினி சரவணன் மகன். இவனுக்கு ஒரு அக்கா உண்டு, தேவி. இனி இவர்களை கதையின் போக்கில் பார்க்கலாம். மனோகரன் சாப்பிட அமரவும் ராவணன் தவிர அனைவரும் அமர்ந்தனர். இது அந்த வீட்டில் சட்டம். காலை 8:30க்கு அனைவரும் சாப்பிட வந்துவிட வேண்டும். அமைதியாக சாப்பிட்டு அவரவர் வேலைக்கு கிளம்பிவிட வேண்டும். இன்றும் அனைவரும் அமரவும் வேலையாட்கள் பரிமாற ஆரம்பித்தனர். சின்ன குண்டூசி விழுந்தால் சத்தம் கேட்கும் அளவுக்கு அமைதி. சாப்பிட்டு விட்டு ஆகாஷ் தன் மனைவி அம்மா இருவரிடமும் கண்களால் கூறிவிட்டு மகனுக்கு முத்தமிட்டு சென்றான். அவன் இதய அறுவை சிகிச்சை நிபுணர், ஒரு மருத்துவன்.
அவனவன் தாத்தாவிடம் பேசுவதே கிடையாது. அவர் கூறியதை படிக்காமல் தனக்கு பிடித்த மருத்துவத்தை தேர்வு செய்து படித்தான். தனக்கு ஒரு மருத்துவமனையும் கட்டிக்கொண்டு அதில் மருத்துவம் செய்கிறான். அவனின் மருத்துவமனை பெயர் பெற்ற ஒன்று மீனாட்சி மருத்துவமனை. அனைவருக்கும் தெரியும். தன் தாத்தாவின் உதவியை எந்த இடத்திலும் எதிர்பார்க்காதவன், பெண்களை மதிக்க தெரிந்தவன். ஆகாஷுக்கு தனது பேத்தியை திருமணம் செய்து வைக்க நினைக்க அவர் நினைப்பை முன்பே அறிந்தது போல் வண்டி மண்ணை அள்ளி கொட்டினான். தனக்கு பிடித்த தன்னுடன் படித்த ஒரே துறையை சேர்ந்த வினோதினியை அம்மா பாட்டி இவர்களிடம் மட்டும் கூறிவிட்டு கோவிலில் திருமணம் செய்து நேராக ராவணன் கோட்டைக்கு அழைத்து வந்தான். மனோகரன் எதுவும் செய்ய முடியாது போனது. வினோதினி குடும்பமும் நல்ல அந்தஸ்தில் இருப்பதால் அவரால் தட்டி கழிக்க முடியாமல் போனது. தன் மகளிடம் அமைதியாக இருக்க கூறிவிட்டு அவர்களை ஏற்றுக்கொண்டார். வினோதினி இதுவரை மனோகர் கிட்ட ஒரு வார்த்தை பேசியது கிடையாது அவளாக. வன்மை 3. கண்ணாடி கொண்டு கட்டப்பட்ட அழகிய கட்டிடம் ராவணன் ஃபேஷன் டிசைனிங் உலகம் தங்க நிற எழுத்துக்களால் ஜொலித்தது. உள்ளே பல அடுக்குகள் கொண்ட கட்டிடம் அது. மேல் 2 தளங்கள் ராவணனுடையது. ஒரு தளம் முழுவதும் வீடு போன்ற அமைப்பில் சில வசதிகளோடு இருந்தது. அதுதான் கடைசி தளம். அதற்கு கீழ்தான் ராவணன் ஆபீஸ். அதில் துல்கர் மட்டுமே முழு நேரமும் இருக்க முடியும். வேறு யாரும் அவன் அனுமதி இல்லாமல் உள்ளே வந்தால் வெளியே பிணமாகத்தான் போக முடியும். உலகில் உள்ள அத்தனை நவீன வசதிகளும் அவன் ஆபீஸ் மேல் தளத்தில் உள்ள வீட்டில் இருக்கும். அங்கிருந்த காஃபி மேக்கரில் காஃபி தயாரித்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தான் துலு. துலு என்று வேறு யாராவது அழைத்தால் அவ்வளவு கோபம் வரும் அவனுக்கு. ராவணன் மேல் உள்ள பாசத்தால் அல்ல, அந்த பேர் மேல் உள்ள வெறுப்பால். அவனுக்கு துல்கர் என்று அழைத்தால் மட்டுமே பிடிக்கும். நல்ல ருசியான காஃபி குடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இவன் கூட சேர்ந்து நானும் இந்த நாசமா போன மிஷின் தயாரிக்கிற காஃபி குடிக்க வேண்டியதா இருக்கு. இந்நேரம் சைத்து இருந்திருந்தா காஃபி சாப்பாடு எல்லாம் வீட்டுல இருந்து வந்திருக்கும். அவ போனதுல இருந்து இந்த வீணா போன ஹோட்டல் சாப்பாடு காஃபி எல்லாம் கடுப்பாகுது. அங்க என்ன துளு புலம்புற? நான் காஃபி கேட்டு ரொம்ப நேரம் ஆகுது. ராவணன் அவன் புலம்பலை கேட்டும் கேட்காத மாதிரி பேசினான். துலு காஃபியை கொண்டு வந்து வைத்துவிட்டு, இந்தா குடி என்றவுடன், உனக்கு எங்க துலு? எனக்கு வேண்டாம், நீ ஏன் குடி. உன் பாசத்துக்கு ரொம்ப நன்றி. நான் போய் நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பாடு வாங்கிட்டு வரேன். அதுக்கு எதுக்கு வெளியில போற? ஆர்டர் பண்ண வந்துரும். துல்கர் வெறிக்கொண்டு முறைத்தான் ராவணனை. ஆனால் அவன் சொன்னதை கைகள் செய்தது. இவன் சொன்னதை மீறினால் யார் அனுபவிப்பது? துலு, நல்ல பெஸ்ட் ட்ரெஸ் ஒன்னு ரெடி பண்ணு. நாளைக்கு முக்கியமான பார்ட்டி இருக்கு, நாம போகணும் நாளைக்கு நைட்டு. துலு, அட பாவி என்ற ரீதியில் அவனை பார்த்தான். நான் லாயரடா, என்ன ட்ரெஸ் ரெடி பண்ண சொல்ற? அது மட்டும் இல்லாம நாளைக்கு நைட்டுக்கு இன்னைக்கு சாயந்தரம் சொல்றான். ஐயோ! புலம்பிக் கொண்டே டிசைனர் தளத்துக்கு சென்று அவனின் உடையை பற்றி கூறி நாளை வேண்டும் என்று கூறி வந்தான்.
இதுதான் துல்கர். நண்பன் சொல்வதை செய்து முடித்த பிறகே மற்றது நினைவில் வரும். தெரியாத ஒன்றாக இருந்தால் தெரிந்து கொண்டு செய்து முடித்து விடுவான். சைத்து நிம்மதியாக தூங்கி எழுந்தாள். அவளுக்கு நினைவு தெரிந்து இப்படி ஒரு தூக்கம் தூங்கியதில்லை. எத்தனை பெண்களின் கனவு தனது தூக்கம் தானாக கலையும் வரை தூங்கி எழுவது, அதுவும் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பது. அதே போல்தான் சைத்து இன்று எழவே தோணவில்லை. அதற்கு மிக மிக மென்மையான பெட்டா, இல்லை இதைவிட மென்மையான அதிதியா தெரியவில்லை அவளுக்கு. தன் நெஞ்சில் படுத்து தூங்கும் குட்டி முட்டை அவளுக்கு மிகவும் பிடித்து போனது ஏனோ காரணம் தெரியவில்லை. சிந்திக்கவும் தோணவில்லை. இன்றைய விடியல் தன் வாழ்வின் இன்பமாக உள்ளது என்று நினைத்தாள். மெதுவாக குழந்தையை கீழே படுக்க வைக்க அதிதி சினுங்கினாள். அவளுக்கு தட்டி கொடுத்து தூங்க வைத்துவிட்டு பாத்ரூம் நோக்கி சென்று தனது காலை கடன்களை முடித்துவிட்டு வரும்போதுதான் சிந்தித்தாள் தன்னிடம் மாத்து துணி இல்லை என்பதை. வெளியே வர அங்கு அதிதி முழித்து கண்ணை கசக்கிக் கொண்டிருந்தாள். குழந்தையை பார்த்ததும் மற்றது மறந்து போனது அவளுக்கு. ஓடிச் சென்று குழந்தையை அள்ளிக்கொண்டு, ஹே செல்லம், முழிச்சிட்டீங்களா? அதுக்குள்ளேயே எழுந்தீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்க என்று கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அதிதியோ, ஆன்டி எங்க போனீங்க நீங்க என்று கேட்டு கட்டி கொண்டாள். சைத்துக்கு மனம் நிறைந்து போனது. தன்னை கட்டி அணைத்துக் கொண்ட குழந்தையை அள்ளி முத்தமிட்டாள். அவளுக்கு ஆதவ் நினைவு வந்தது. குழந்தையை தூக்கிக் கொண்டு சென்று காலை கடன்களை முடிக்க வைத்து பல் விளக்க வைத்து முகம் கழுவி வெளியே அழைத்து வர சரியாக கரண் உள்ளே வந்தான். இன்பமாக அதிர்ந்து போனான் இருவரையும் கண்டு. இருவரும் பார்க்க அம்மா மகள் போலவே இருந்தனர். தன் மகள் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை கண்டு கரணின் கண்கள் கலங்கி போனது. தினமும் அதிதி மிஷின் போலவே இருப்பாள். இன்று சைத்துவிடம் வாயாடி கொண்டு முத்துப்பல் தெரிய சினுங்கி சினுங்கி சிரிக்கும் அதிதி புதிதாக தெரிந்தாள். அங்கு ஒருவன் நிற்பதே இருவருக்கும் தெரியவில்லை. குழந்தையை அழைக்கச் சென்ற தன் மகனை காணாது மூவரையும் தேடி வந்தவர் கண்களும் கலங்கி போனது இருவரின் நிலையில். கோசலை உள்ளே வந்து, உங்களுக்கு பசி எடுக்கலையா? வாங்க சாப்பிடலாம் என்றவுடன், அம்மா நீங்க போய் பாப்பா ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க, நாங்க குளிச்சுட்டு வரோம். அதிதி துணியை எடுக்க செல்லும் போதுதான் கோசலைக்கு நினைவு வந்தது. சைத்துவுக்கு மாற்றிக்கொள்ள துணி இல்லாதது. அவர் தன்னுடைய புடவையை எடுத்து வந்தார். சைத்து, நீங்க சாப்பிட்டு கரண் கூட போய் உனக்கு தேவையான துணியெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் இப்ப என்னோட புடவையை எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ போட்டிருக்க ஜாக்கெட் திரும்பவும் போட்டுக்கோ. என்னடா இவங்க வாங்கி தந்து வாங்கிக்கணுமான்னு யோசிக்காத. நீ என்ன அம்மான்னு கூப்பிட்ட, அது உண்மைன்னா மறுக்காம வாங்கிக்கோ, சரியா? உடனே சைத்துவும், அம்மா நான் உங்களை பிரிச்சு பாக்கலாமா? ஏனோ உங்க கூட ரொம்ப நாள் வாழ்ந்த ஃபீல் வருது எனக்கு. நான் மறுக்க போறதும் இல்ல. சாப்பிட்டுட்டு நான் அதிதிய கூடவே தூக்கிட்டு போறேன். கரண் வெறும் பார்வையாளனாக இருந்தான். இருவரும் குளித்துவிட்டு வந்து சாப்பிட அமர அங்கிருந்த சாப்பாட்டை கண்டு முகம் மாறியது. அவளின் முகமாற்றத்தை கண்டு கொண்ட கரண், உனக்கு பிடிக்காத சைத்து? நான் வேணும்னா வேற சமைக்க சொல்லவா என்றவுடன் பதறிய சைத்து, இல்ல இல்ல கரண், எனக்கு நான்வெஜ் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். என் அம்மா வீட்டுல தரமாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன இடத்துல சுத்தமான சைவம். டெய்லி அதையே சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு எனக்கு.
கரண் அவளின் கையை பிடித்து, இங்க பார் சைத்து, இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் மறந்துடு. இனி புதுசா வாழு, எந்த தயக்கமும் வேணாம். உனக்கு வேண்டியத என்கிட்ட இல்ல அம்மா கிட்ட கேளு, இல்ல வேண்டாம் யாருக்கிட்டே கேட்க வேண்டாம். இது உன் வீடு, உனக்கு பிடிச்சது செய், நாங்க உனக்கு துணையா இருப்போம். கோசலை பேச்சை மாற்றும் விதமாக, பறக்கிறது, ஓடுறது, தாவறது நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கல, நீங்க பேசிக்கிட்டே இருந்தா எப்படி வாங்க, ஒரு புடி பிடிப்போம். சைத்து அதிதியை என்கிட்ட கொடு, நான் அவளை கூட்டி விடுறேன், நீ உனக்கு பிடிச்சதை எடுத்து வச்சு சாப்பிடு. இல்லம்மா, நான் பாப்பா கூட்டி விடுறேன், அப்படியே சாப்பிட்டுறேன், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அவள் குழந்தையிடம், உனக்கு என்ன பிடிக்கும் அதிதி? அவள் கேட்டவுடன் குழந்தை சிக்கன் என்று கூறவும் ஒரு இட்லி எடுத்து வைத்து அதில் கொஞ்சம் சிக்கன் குருமாவை ஊற்றி வறுத்த சிக்கன் கொஞ்சம் எடுத்து வைத்து ஊட்ட ஆரம்பித்தாள். அதிதி அழாமல் அடம் பிடிக்காமல் சாப்பிட்டாள். 3 இட்லி சாப்பிட்டு முடித்து தனக்கு போதும் என்று கூறவும் அவளின் வாயை துடைத்துவிட்டு, நீ போய் விளையாடு என்று என் கண் பார்வையில படுற மாதிரி விளையாடணும் என்று கூறினாள். அதிதி சென்றதும் அங்கு கண்களில் கண்ணீருடன் தங்களையே பார்த்து கொண்டிருந்த இருவரையும் பார்த்து, நீங்க எனக்கு சொன்னதுதான், இனி அதிதி என் பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன், நீங்க அவளை நினைச்சு கவலைப்படாம சாப்பிடுங்க. சைத்து கூறியதும் கண்ணை துடைத்து விட்டு சாப்பிட ஆரம்பிக்க சைத்து ஒரு புடி பிடித்தார். எதையுமே விட்டு வைக்கவில்லை. அவள் சாப்பிடும் வேகத்தை கண்டு இருவரும் சிரித்துவிட்டு கோசலை சைத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து எடுத்து வைத்தார். கரண் தண்ணீர் அவள் குடிக்க கொடுத்துவிட்டு தன் மகளிடம் சென்று விட்டான். சைத்து சாப்பிட்டு முடித்து பெரிய ஏப்பமாக விட்டுவிட்டு கோசலை கூட வந்து குழந்தை கூட விளையாட ஆரம்பித்து விட்டாள். அப்போதுதான் அதிதி தாய் பற்றி கேட்க கரண் பெருமூச்சு விட்டான். கோசலை வருத்தத்துடன், அவனுக்கு பொண்ணு பார்த்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா வந்து கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா பாரு, எனக்கு மனசு வெறுத்து போச்சு. இவன் சிரிக்க கூட மறந்து போயிட்டான். அப்பதான் அதிதி அவ வயித்துல உருவானா. குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நான் போயிடுவேன்னு சொன்னா. நாங்க எதுவும் சொல்லல. இவன் தான் தான் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான். இனி அவகிட்ட எனக்காக பேச வேண்டாம்னு சொல்லிட்டான். அதிதி பிறந்து கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு இறந்துடுச்சு. கரணுக்கு அதுக்கப்புறம் அதிதி தான் வாழ்க்கையா மாறிட்டா. அவன் அதிதியோட சிரிப்புலதான் தன்னோட சிரிப்பை பார்த்துட்டு இருக்கான் சைத்து. சைத்து கிளம்பி தயாராக வந்தாள். மூவரும் கோசலை கிட்டே சொல்லிவிட்டு வெளியே கிளம்பினர். சைத்துவுக்கு மிகவும் பிடித்த இடம் ஊட்டி. அங்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். அதை கரணிடம் கூறினாள். அவனோ, உனக்கு நான் எல்லா இடமும் சுத்தி காட்டுறேன் சைத்து, மெல்லிய சிரிப்புடன் சொன்னான். அதிதி சைத்து இருவரும் ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தனர். அதில் யார் குழந்தை என்று கண்டுபிடிக்க முடியாத அளவு இருந்தது. இருவரையும் மன நிறைவுடன் பார்த்தான் கரண்.